நடிகர் விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார். இதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வருது. சில நாட்களாகவே விஜயினுடைய நடவடிக்கைகளும் அந்த வண்ணத்தில் தான் உள்ளது. என்ன அந்த செயல்பாடுகள் அப்படின்னா, நடிகர் விஜயை பொறுத்தளவுக்கு அதிகமாக பேசக்கூடிய நபர் கிடையாது. அப்படி அவர் பொதுமக்களை சந்தித்து பேசக்கூடிய இடங்களில் அரசியலை பற்றி நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ பேசாமல் இருந்ததும் கிடையாது. விஜய் மட்டுமா அப்படின்னா இல்லை, இப்போ அவருடைய ரசிகர்களும் அரசியலை பற்றி பேசுறாங்க, மக்களை நினைத்து ஆதங்கப்படுகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள். இந்த மாதிரி விஜய் மற்றும் விஜயினுடைய ரசிகர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக அரசியல் கலந்ததாக இருப்பதனாலும் அதை அவர்கள் மறுக்காமல் இருப்பதனாலும் அவர் அரசியலுக்கு வந்துவிட்டார்கள் என்றே அர்த்தம். குறிப்பாக இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தேர்தல் வர இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் ரொம்பவே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் விஜயுடைய ரசிகர் மன்றமும் ரொம்பவே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை தான் நாம் கவனிக்க வேண்டும். என்ன பரபரப்பு அப்படின்னா, மக்களை அவர்கள் சந்திக்கிறார்கள். குறிப்பாக இளைய தலைமுறையினரை அவர்கள் சந்திக்கிறார்கள், அவர்களுடன் பேசுகிறார்கள். தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை சந்திக்கிறார்கள், அவர்களுக்கு பரிசு பொருட்களை கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார்கள். அதே வேளையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிப்பான பகுதிகளை பார்வையிடுகிறார்கள். அங்கு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் விஜய் அவர்கள் அவ்வப்போது அவர்களுடைய உறுப்பினர்களையும் தலைவர்களையும் அழைத்து உரையாற்றுகிறார். திரைப்படத்துறையிலிருந்து ஒருவர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் நாம் புரிந்து கொள்ளலாம், நாம் தெரிந்து கொள்ளலாம் முன்கூட்டியே. எப்படின்னா, அவர்களுடைய அவர்கள் நடித்து வெளிவரக்கூடிய படங்களில் அரசியல் சம்பந்தமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நேரடியாகவோ இருக்கும், இல்லைனா மறைமுகமாகவே இருக்கும். மேலும் அப்படி வெளிவர இருக்கின்ற அந்த திரைப்படத்திற்கான விழாக்களில் அவர் பேசக்கூடிய பேச்சுகள் அப்படிங்கிறது அரசியல் கலந்த ஒன்றாக இருக்கும். இந்த மாதிரி நடிகர் விஜயினுடைய செயல்பாடுகள் எல்லாம் அரசியல் கலந்த ஒன்றாக இருப்பதாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காலகட்டத்தில், அதாவது தேர்தல் வர இருக்கின்ற காலகட்டத்தில் அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருப்பதாலும் அவர் கண்டிப்பாக அரசியலுக்கு வரப்போகிறார். தமிழகத்தை பொறுத்தளவுக்கு திரைப்பட துறையில் இருந்து ஒரு நபர் அரசியலுக்கு வருவது இது புதிதல்ல. டிஎம்கே தலைவர் முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் திரைப்படத்துறையில் அதிக ஆர்வமுடையவராக இருந்தார். அதில் ஆதிக்கமும் செலுத்தி வந்தார். அதுக்கப்புறம் ஏடிஎம்கே தலைவர் முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் திரைப்பட துறையில் உச்சத்தில் இருந்தவர். சாதாரணமாக நாம் பொதுமக்களிடம் சொல்வதை திரைப்படத்தின் மூலமாக சொல்லும்போது மக்கள் அதை எளிதில் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்பியவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் தேமுதிகவினுடைய தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள்.
தேமுதிக எனும் கட்சியை ஆரம்பித்து உச்சத்துக்கு சென்றவர். அவருடைய உடல்நிலை மட்டும் சரியாக இருந்திருந்தால், ஒத்துழைத்திருந்திருந்தால் அவர் கண்டிப்பாக தமிழகத்தில் முதல்வராக ஆகியிருப்பார். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் திரு சீமான் அவர்கள் திரைப்படத்துறையில் ஆதிக்கம் செலுத்தி வந்தவர். சீமானை பொறுத்தளவுக்கு திரைப்படத்துறையில் அவருக்கு என்று ஒரு நடைமுறை இருந்தது போல அவர் ஆரம்பித்த நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஒரு நடைமுறை இருக்கு, அதாவது ஒரு கொள்கை இருக்கு. அது தமிழ் தேசிய இனத்திற்காக குரல் கொடுப்பது, தமிழ் மக்களுக்காக பேசுவது. அதுக்கப்புறம் தமிழகத்தில் திரைத்துறையில் உச்சத்தில் இருப்பவர்கள் இருவர், ரஜினிகாந்த், கமல்ஹாசன். ரஜினிகாந்தை பொறுத்தளவுக்கு அரசியலுக்கு வர ஆசைப்பட்டவர். அவருடைய பேச்சுகள் எல்லாமே அதை சார்ந்து இருந்தது. ஆனால் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் அரசியலிலிருந்து பின்வாங்கினார். ஆனால் அதே நேரத்தில் திரு கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்கி சிறப்பாக செயலாற்றி கொண்டு வருகிறார். அதுக்கப்புறம் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் திரு சரத்குமார் அவர்கள் அரசியலில் இருக்கிறார். மேலும் டி ராஜேந்திரன் அவர்கள் அரசியலில் இருக்கிறார். இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு பிடித்த கட்சிகளுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார்கள். நடிகர்கள் அரசியலில் பயணம் செய்வது அப்படிங்கிறது தமிழகத்தில் மட்டும் கிடையாது. நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம், கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த நடிகர்கள் அந்த மாநிலத்தின் அரசியலில் பயணம் செய்கிறார்கள். குறிப்பாக இதில் கேரளா மட்டும் விதிவிலக்கு. அந்த வகையில் நடிகர் விஜயினுடைய மக்கள் விஜய் மக்கள் இயக்கத்திற்கு அரசியலில் ஈடுபடலாம் அப்படின்னு ஒரு உற்சாகத்தையும் எழுச்சியும் கொடுத்தது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தல். அந்த தேர்தலில் அதிகமான பெண் போட்டியாளர்கள், அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக போட்டியிட்ட பெண் வேட்பாளர்கள் நல்லாவே முன்னேறி இருந்தாங்க. சில இடங்களில் அவங்க ரெண்டாவது இடம் கூட வாங்கியிருந்தாங்க. டிஎம்கே ஜெயிச்சிருந்தாலும் ரெண்டாம் இடம் அவங்களுக்கு கிடைத்திருந்தது. அவங்களுடைய வாக்கு அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது. பொதுவாகவே ஒரு நடிகர் ஒரு இடத்திற்கு, அதாவது மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான இடத்திற்கு செல்லும் பொழுது அவரை பார்த்து மக்கள் அங்கு கூடுவது இயல்பான ஒன்று. அதை கணித்து நம் அரசியலில் ஈடுபடக்கூடாது, அரசியல் செய்ய முயற்சி செய்யக்கூடாது என்று சில பேர் எச்சரிக்கை விடுக்கவும் செய்வார்கள். ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது. அவர் உள்ளாட்சி தேர்தலில் நிரூபிச்சிருக்கிறார். அவருடைய வாக்கு வங்கியை அவர் உணர்த்தியிருக்கிறார். இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். செயல்களின் மூலமாக பதில் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அவங்களுக்கு கிடைத்த வாக்குகளின் ஆதரவோடு விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது விஜய் மக்கள் கழகமாக மாற முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக விஜய் மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் சந்திப்பு அப்படிங்கிறது இயக்கத்தின் அலுவலகத்தில் சமீபத்தில் நடந்து முடிந்தது. அதில் விஜய் அவர்கள் விஜய் மக்கள் இயக்கம் கழகமாக மாறும் பொழுது அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இயக்கத்தை கழகமாக மாற்றும் முயற்சியில் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அதற்காக இயக்கத்தின் ஒரு குழு அப்படிங்கிறது டெல்லிக்கு சென்றதாக தகவல் வந்திருக்கு. விஜய் மக்கள் இயக்கத்திற்கு பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசியல் தேர்தல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நோக்கமாக இல்லை என்றாலும் அவர்களுக்கு நோக்கம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான். இருந்தாலும் அவர்கள் தயார்படுத்த வேண்டும். அதற்கான வேலைகளை விஜய் மக்கள் இயக்கம் மிக சுறுசுறுப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் அரசியலுக்கு வரும்பொழுது ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எதிர்ப்புகளும் வரதான் செய்யும். நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதை சக அரசியல்வாதியான நாம் தமிழர் கட்சியின் தலைவர் திரு சீமான் அவர்கள் வரவேற்றிருக்கிறாங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் வரவேற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி அரசியல் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், சினிமா துறையில் இருந்து அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் வரவேற்றிருக்கிறாங்க. அதே வேளையில் சில பேர் விஜய்க்கு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். சினிமா வேறு, அரசியல் வேறு, அந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டு வர வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். சினிமா துறையை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக ஒரு நபர் வெற்றி பெற முடியாது. அப்படியே வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றியை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியாது. இடையில் நின்றுவிடும். சில பேர் காணாமல் கூட போய்விடுவார்கள். ஆனால் விஜயை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஒரு இடத்திற்கு சென்றார். அந்த இடத்தை தக்க வைத்து கொண்டார். இன்று அரசியலில் பயணம் செய்ய ஆசைப்படுகிறார். பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோ இருபத்தாறோ அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கு என்று தேர்தல் வரும் காலங்களில் நாம் பார்க்க முடியும். இந்தியா மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தலைப்புகளாக எடுத்து Supergvlog சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். மக்களை, உங்களுக்கு Supergvlog Channel பிடிச்சிருந்ததுன்னா உடனே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.